அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கர்பலாவில் நடந்த கசப்பான நிகழ்வுகள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கர்பலா நிகழ்வால் மதினாவில் ஏற்பட்ட விளைவுகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். கர்பலா சம்பவம் நிகழ்வதற்கு முன்பாக வலித் பின் உத்துபாவை மறுபடியும் யசீத் மதினாவின் ஆளுநராக நியமித்திருந்தார். அந்த நேரத்தில் மக்காவின் ஆளுநராக அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவாசிகள் வாக்குறுதி அளித்து தேர்வு செய்திருந்தார்கள் என்பதை நம்ம ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். இந்த நிலையில அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரண செய்தியை அறிந்ததும் மக்களை திரட்டி அவர்கள் ஆற்றிய உரையில் கிலாஃபத்திற்கு முழு தகுதியுடைய இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இரக்கமில்லாமல் கொன்றுவிட்டார்கள் என்று மிகவும் வேதனையோடு கூறுகிறார்கள். உரை நிகழ்த்து கொண்டிருக்கும் பொழுதே அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இப்போ அந்த மக்காவாசிகள் எல்லாரும் கிலாஃபத்திற்கு தகுதியானவர் இப்பொழுது உங்களை தவிர வேறு யாரும் இல்லை, அதனால கலீஃபாவாக உங்களை நாங்கள் தேர்வு செய்கிறோம், கையை நீட்டுங்கள், வாக்குறுதி அளிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். இப்போ ஒற்றர்கள் மூலம் இந்த தகவலை அறிந்த யசீத் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை உடனடியாக கைது செய்யும்படி மதினாவின் ஆளுநர் வலித் பின் உத்துபாவுக்கு கட்டளையிடுகிறார். அதன் பிறகு யசீத் யோசிக்கிறார், இந்த கைது நடவடிக்கையின் போது மக்கள் கிளர்ச்சி செய்தால் இறையில்லமான காபாவில் ரத்தம் சிந்துவது தவிர்க்க முடியாமல் போய்விடுமே என்று அதை குறித்தும் தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்று துல்ஹஜ் மாதம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக அனைத்து பகுதிகளிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மக்காவில் குவிய தொடங்குறாங்க. மதினாவின் ஆளுநரான வலித் பின் உத்துபா யசீதின் சார்பில் பயணக்குழு தலைவராக மக்கா வந்து சேர்த்து விட்டார். மக்காவில் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜி தலைவராக இருக்கிறார்கள்.
எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த இரண்டு குழுக்களும் தங்களுடைய ஹஜ்ஜி கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைது செய்வதன் மூலம் யசீதின் உத்தரவை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இப்போ வலித் பின் உத்துபாவுக்கு இருந்தாலும் அதை நிறைவேற்ற காலதாமதப்படுத்துகிறார்கள். கைது நடவடிக்கை காலதாமதம் அறிந்த அந்த யசீத் வலித் பின் உத்துபாவை பதவி நீக்கம் செய்துவிட்டு உஸ்மான் பின் முகமது அபு சுபயான் என்பவரை மக்கா மதினா ஆகிய இரண்டு நகரங்களுக்கும் ஆளுநராக நியமிக்கிறார். இப்போ மதினாவுக்கு வந்த புதிய ஆளுநரான உஸ்மான் பின் முகமது மது அருந்து பழக்கம் உடையவராக இருக்கிறார் என்பதை அறிந்த அந்த மதினத்து மக்கள் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாராங்க. சரீரத்துக்கு மாற்றமான இந்த செயலை பற்றி யசீதிடம் கூறுவதற்காக பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குழுவில் முந்திர் பின் ஜுபைர், அப்துல்லா பின் ஹன்லல்லா போன்ற பிரபலமானவர்களும் இருக்காங்க. டமாஸ்கட் போய் சேர்ந்த அந்த குழு யசீதுடைய நிலையை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டும் கேளிக்கையுமான ஆர்ப்பாட்டமான நேர்மையற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதை அவர்கள் கண்டதும் எப்படியாவது கிலாஃபத்து பொறுப்பிலிருந்து யசீதை நீக்கியே ஆக வேண்டும் என்ற உறுதியோடு மதினாவுக்கு திரும்புகிறாங்க. திரும்பும் வழியில அந்த பத்து பேரில் ஒருவரான முந்திர் பின் ஜுபைர் மட்டும் தனது நண்பரான கூபாவின் ஆளுநர் உபைதுல்லாவை பார்த்து வருவதற்காக அவர் கூபாவுக்கு செல்கிறார். இப்போ மதினா திரும்பிய அந்த குழு மக்களை ஒன்று திரட்டி யசீது நேர்மையற்ற உலகியல் இன்பங்களில் மூழ்கி இருப்பதாகவும் அவர் முஸ்லீமாகத்தான் வாழ்கிறாரா என்பதே சந்தேகத்திற்குரியதாக இருப்பதாகவும் அதனால அவர் கிலாஃபத்திற்கு தகுதியற்றவராக இருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள். இப்போ அந்த குழுவில் உள்ள அப்துல்லா பின் ஹன்லல்லா என்பவர் முஸ்லிம்கள் அவருக்கு எதிராக ஜிஹாத், அதாவது ஆன்மீக போராட்டம் அறிவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதன் பிறகு மக்கள் யசீதின் உண்மை நிலையை அறிந்து அவரை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக குறைஷிகள் அப்துல்லா பின் முஉத்தி அவர்களையும் அன்சாரிகள் அப்துல்லா பின் ஹல்லலா அவர்களையும் தங்களுடைய தலைவர்களாக ஏற்று யசீதின் கிலாஃபத்தை எதிர்க்க முடிவு செய்கிறாங்க. இதன் ஆரம்பமாக மதினாவாசிகள் கண் முன்னால் தாங்கள் பார்க்கும் உமையா வம்சத்தினர்களை கைது செய்கிறாங்க. அதனால் அவர்களில் சிலர் வெளியேறி விடுகிறார்கள். மற்றும் சிலர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் மதினாவின் ஆளுநராக இருந்த மர்வான் பின் ஹக்கமின் வீட்டில் தஞ்சம் அடைகிறாங்க.
இப்போ உமையா வம்சத்தினர்கள் டமாஸ்கஸில் இருந்த யசீதுக்கு மதினாவில் நடந்து கொண்டிருப்பவைகளை எடுத்துச் சொல்றாங்க. உடனே யசீத் கூஃபாவில் உபைதுல்லாவை பார்க்க சென்ற முந்திர் பின் ஜுபைரை மீண்டும் அவர் மதினா திரும்புவதற்கு முன் உடனடியாக அவரை கைது செய்யும்படி உபைதுல்லாவுக்கு உத்தரவிடுகிறார் யசீது. இப்ப நாம உபைதுல்லாவின் நிலையை பற்றி பார்ப்போம். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்ற பிரச்சனையில உபைதுல்லாவும் யசீதும் ஒருவருக்கொருவர் கசப்பு உணர்வோடு இருக்கிறாங்க. இப்போ யசீதிடமிருந்து உத்தரவு வந்த உடனே உபைதுல்லா உடனடியாக முந்திரை மதினாவுக்கு அனுப்பிவிட்டு, அவர் மதினாவுக்கு சென்ற பிறகுதான் உங்கள் கடிதம் கிடைத்தது என்று யசீதுக்கு பதில் அனுப்பிவிட்டார். இப்போ முந்திர் பின் ஜுபைர் மதினா வந்து சேர்கிறார். அதன் பிறகு முந்திர், அப்துல்லா பின் ஹன்லலா, அப்துல்லா பின் மு உத்தி ஆகிய மூவரும் கலந்து ஆலோசித்து கிலாஃபத்திற்காக அலி பின் ஹுசைனின் கைகளில், அதாவது இமாம் ஜெயினுலாபுதீனிடம் வாக்குறுதி அளிக்க முடிவு செய்கிறாங்க. பிறகு அவர்கள் முக்கியஸ்தர்கள் அடங்கிய ஒரு குழுவோடு சென்று அலி பின் ஹுசைன் அவர்களை சந்தித்து விஷயத்தை சொல்றாங்க. அதற்கு அலி பின் ஹுசைன் அவர்கள் வெளிப்படையாகவே மறுத்துவிட்டு சொல்றாங்க, என் தந்தையும் பாட்டனாரும் கிலாஃபத்திற்காகவே உயிர் இழந்தவர்கள், அதனால நான் அதை விரும்பவில்லை என்று கூறிவிடுகிறார்கள். அதன் பிறகு அலி பின் ஹுசைன் அவர்கள் மதினாவின் புறநகர் பகுதியில் இருக்கும் ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கேயே தன்னுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். இப்போ மதினாவின் நிலைமையை நன்கு அறிந்து கொண்ட யசீத் நுஅமான் பின் பஷீர் அன்சாரி அவர்களை அழைத்து உடனடியாக மதினாவுக்கு சென்று அந்த மக்களை தங்களுடைய மோசமான நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள சொல்லுங்கள், மதினாவில் ரத்தம் சிந்தும் ஒரு நிலைமையை அவர்கள் உருவாக்கிட வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள் என்று கூறி அவரை மதினாவுக்கு அனுப்பி வைக்கிறார் யசீத். உங்களுடைய ஞாபகத்திற்காக சொல்கின்றேன், இந்த நுஅமான் பின் பஷீர் அன்சாரி தான் கூஃபாவின் ஆளுநராக இருக்கும் பொழுது தன்னுடைய அரண்மனை வாசலை பூட்டிவிட்டு மாடியில் இருந்தவர். அரண்மனை கதவை தட்டுபவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என நினைத்து கதவை திறக்கும் போதுதான் இவருக்கு தெரிகிறது அவர் உபைதுல்லா என்று. உடனே இவரும் இவருடைய நண்பர்களும் சிதறி ஓடிவிட்டார்கள் என்ற தகவலை நாம சொல்லியிருந்தோம். இப்போ விஷயத்திற்கு வருவோம். நுஅமான் பின் பஷீர் அவர்கள் மதினா சென்று யசீதின் கட்டளையை மக்களுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எந்தவித பலனும் கிடைக்கவில்லை. அதனால் அவர் மிகவும் விரக்தியுடன் டமாஸ்கஸுக்கு திரும்பி விடுகிறார். இப்போ யசீத் அடுத்த முயற்சியாக மதினா மக்களை அரசுக்கு கீழ்ப்படிய செய்தாக வேண்டும் அல்லது அவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற உத்தரவோடு ஆயிரம் குதிரை வீரர்கள் கொண்ட ஒரு படையை முஸ்லிம் பின் உக்பா என்பவரின் தலைமையில் மதினாவுக்கு அனுப்பி வைக்கிறார் யசீத்.
இந்த படையை வழி அனுப்பி வைக்கும் பொழுது யசீத் முஸ்லிம் பின் உக்குபாவிடம் சொல்றாரு, இயன்ற வரையிலும் மென்மையான முறையில் மதினா மக்களை கீழ்ப்படிய செய்ய வேண்டும். தவிர்க்க முடியாத நிலை ஏற்பட்டால் அடக்குமுறையை கையாண்டாவது அவர்களை ஒடுக்கியாக வேண்டும். இதற்கான அனைத்து அதிகாரங்களையும் உமக்கு நான் வழங்குகிறேன். ஒரு சமயம் இந்த நேரத்தில் உமது உடல்நிலை மோசமாக ஆனாலோ அல்லது உத்தரவிடுவதில் இயலாமையோ ஏற்பட்டாலோ உமது பொறுப்பில் நீர் ஹசின் பின் நுமைர் அவரை நியமிக்கலாம், அவரை உமது உதவியாளராகவும் நீர் நியமித்துக் கொள்ளலாம் என்று கூறிவிட்டு அந்த படையை மதினாவுக்கு அனுப்பி வைக்கிறார் யசீத். அதன் பிறகு யசீத் ஒரு தூதுவரிடம் உபைதுல்லாவுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார். அதில் கூஃபாவிலிருந்து ஒரு படையை திரட்டி கொண்டு உடனடியாக மக்காவுக்கு செல்லுங்கள். அங்கே அப்துல்லா பின் ஜுபேரால் ஏற்பட்டுள்ள அரசுக்கு எதிரான கிளர்ச்சிகள் அனைத்தையும் வேருடன் களையப்பட வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுகிறார் யசீத். இந்த கடிதம் கிடைத்த உடனே உபைதுல்லா பதில் கடிதம் அனுப்புகிறார். அதுல, ஏற்கனவே நான் இமாம் ஹுசைன் அவர்களை கொன்றேன், இந்த நிலையில கௌபாவும் என்னால் பாதித்து விடக்கூடாது, அதனால நான் இதை ஏற்க மறுக்கிறேன், இந்த பணியை வேறு யாரிடமாவது ஒப்படையுங்கள் என்று பதில் அனுப்பிவிடுகிறார் உபைதுல்லா. இப்போ முஸ்லிம் பின் உக்குபா தன் படையோடு மதினாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் மதினா மக்களுக்கு கிடைக்கிறது. உடனே மக்கள் அனைவரும் அப்துல்லா பின் ஹன்லலாவிடம் டமாஸ்கஸிலிருந்து படைகள் வந்தால் மதினாவில் உள்ள உமையா வம்சத்தார் அவர்களுடன் சேர்ந்து கொள்வார்கள், இதன் மூலம் மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் உருவாகிவிடும், அதனால அவர்கள் மதினாவிற்குள் நுழைவதற்கு முன்பே உமையா வம்சத்தார்களை கொன்று விடுவது நல்லது என்று கூறுகிறார்கள். அதற்கு அப்துல்லா பின் ஹன்லலா சொல்கிறார், அப்படி நாம் உமையா வம்சத்தாரை கொலை செய்தால் இதை காரணம் காட்டி யசீதும் உபைதுல்லாவும் சிரியர்களுடனும் ஈராக்கியர்களுடன் படையெடுத்து வருவார்கள். அதனால உமையா வம்சத்தார்களை அழைத்து நமக்கு எதிராக போரிடவோ படையெடுத்து வருபவர்களுக்கு உதவவோ மாட்டோம் என்று வாக்குறுதி பெற வேண்டும். பிறகு நாம் அவர்களை மதினாவை விட்டு வெளியேற்றி விடுவோம் என்று கூறுகிறார் அப்துல்லா பின் ஹன்லலா அவர்கள். இந்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொண்டு அதன்படி உமையா வம்சத்தார்களோடு அமைதி ஒப்பந்தமும் செய்து கொள்கிறார்கள். இப்போ முஸ்லிம் பின் உக்குபாவின் சிரியா படையை எதிர்த்து மதினத்து மக்கள் வீரத்தோடு போர் செய்தாலும் முஸ்லிம் பின் உக்குபாவின் வீரமும் அவர்களுடைய போர் அனுபவமும் மதினா மக்களை தோற்கடித்தது. இந்த போரில் அப்துல்லா பின் ஹன்லலா உட்பட முக்கியஸ்தர்கள் Bulail bin Abbas, Muhammad bin Sabit, Abdullah bin Zaid, Muhammad bin Amr, Wahab bin Abdullah Zubair bin Abdul Rahman, Abdullah bin Nawfal போன்றவர்களும் மதினாவின் பல தலைவர்களும் இந்த போரில் உயிர் தியாகம் செய்தார்கள். இப்போ வெற்றியடைந்த படைகள் ஆக்ரோஷத்தோடு மதினாவிற்குள் புகுந்து கொள்ளை, தீ வைப்பு போன்ற கொடூரமான சம்பவங்களை மூன்று நாட்களாக முஸ்லிம் பின் உக்பா தலைமையில் நடத்தினார்கள். போரை தொடர்ந்து நடந்த இந்த கொடுமைகளுக்கு இரையாகி ஆயிரம் பேர் உயிரிழந்தார்கள். இதுல குறைஷிகள், அன்சாரிகளில் மேன்மை மிக்கவர்கள் முன்னூறு பேரும் அடங்குவார்கள். நான்காவது நாள் அன்று முஸ்லிம் பின் உக்பா தன்னுடைய வாக்குறுதி தன்னிடம் வாக்குறுதி அளிக்கும்படி உத்தரவிடுகிறார். வாக்களித்தவர்கள் உயிர் தப்பினார்கள், மறுத்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். முஸ்லிம் பின் உக்பா மதினாவிற்குள் நுழைந்த நாள் ஹிஜ்ரி அறுபத்தி மூணு துல்ஹஜ் மாசம் இருபத்தி ஏழாம் நாள். மதினாவை தன்வசப்படுத்திய முஸ்லிம் பின் உக்பா இப்போ தன் படையுடன் அதே வேகத்தோடு யசீதின் உத்தரவின்படி மக்காவை நோக்கி செல்கிறார். ஆனால் போகும் வழியில் அபுவா என்ற இடத்தில் அவரது உடல்நிலை மோசமடைகிறது. உடனே அவர் ஏற்கனவே முடிவெடுத்தபடி தமக்கு பதிலாக ஹசீன் பின் நுமைர் அவர்களை நியமித்துவிட்டு இறந்து விடுகிறார். மதினாவில் நடந்த இந்த போரில் உயிர் தப்பிய மதினாவாசிகள் மக்காவுக்கு வந்துவிட்டார்கள். இப்போ கார்ஜியாக்களும் அப்துல்லா பின் சுபைருக்கு உதவியாக இருப்பதையே விரும்பினார்கள். முடிவாக இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கா, மதினா உள்ளிட்ட ஹிஜாஸ் பகுதி மக்கள் அனைவரும் அப்துல்லா பின் சுபைரின் கிலாபத்திற்கு வாக்குறுதி அளித்து விட்டார்கள் என்ற தகவலோட என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சியாக கர்பலா நிகழ்வால் மக்காவில் ஏற்பட்ட விளைவுகளை பற்றியும் யசீதின் மரணம் குறித்த தகவல்களையும் நாம மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.